வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், கரூர்ல பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தின் போது நடந்த ஒரு அசம்பாவிதத்தினால கிட்டத்தட்ட 41 உயிர் வந்து பறி போயிருக்கு. இதுல என்ன நடந்தது அப்படின்றது விலாவரியா நம்ம எல்லாருமே வந்து அன்னைக்கு அவர் பிரச்சாரம் பண்ண அன்னைக்கு கிட்டத்தட்ட என்ன நடக்குதுன்னே புரியாம பாத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பல சம்பவங்களானது நடந்திருக்கு. திமுக அவங்களுடைய கருத்து வைக்கிறாங்க, அண்ணாமலை கருத்து வைக்கிறாரு, செந்தில் பாலாஜி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, இப்படி பல சம்பவங்கள் நடந்துருச்சு. முதல்ல விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தின் போது நடந்த அந்த நிகழ்வு பற்றிய உங்க பார்வை என்ன அப்படின்றத சொல்லுங்க சார்.
இல்லை, என் பார்வைன்றது மக்களுடைய பார்வைன்னு ஒன்று இருக்குது. மக்கள் பார்வையே வந்து விஜயுடைய தவறு தான் அது. அது எந்த 100% அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திமுக வந்து என்ன பண்ணுதுன்னா பிண அரசியல் பண்ணுது, அதுவும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்க இந்த நேரத்தை வந்து இந்த 41 பேர் பலியானதை தங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு உண்டான வேலைகளை வந்து துரிதமாக செய்கிறாங்க. மீடியா, அவங்க மீடியா, திமுக மீடியா எல்லாமே துரிதமாக செயல்படுது. ஆனால் இதுக்கு வந்து விஜய் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, விஜய் ஆதரவாளர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இது ஆளுங்கட்சி மீது பழியை போட்டு நம்ம தப்பிச்சிக்கலான்னு பார்க்குறாங்க. இதுதான் அயோக்கியத்தனம். இவங்க திமுக செய்யறதும் அயோக்கியத்தனம், tvk செய்யறது அதை விட மோசமான அயோக்கியத்தனம். ரெண்டு பேரும் பிண அரசியல், 41 பிணங்கள் மீது அரசியல் பண்ணுறாங்கன்னு தான் என்னுடைய பார்வை. திமுக அண்ட் tvk.
ஆனா டிவிகேவை பொறுத்த வரைக்கும் அவங்க சில கருத்துக்களை சொல்றாங்க. அதாவது நாங்க கேட்ட இடத்த வந்து எங்களுக்கு கொடுக்கல, வேற இடங்களை கொடுத்திருந்தா இப்போ நகர்ந்து போறதுக்கு வழி இருந்திருக்கும், இடத்த கொடுக்கல, இந்த அதுலயுமே நிறைய சிக்கல் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அவர் மாறி வந்தாலுமே பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை வந்து சரியா அவங்க வேலையை செய்யல. கடைசியில அவர் உரையை முடிக்கும் போது கூட இங்க காவல்துறை எல்லாம் இருக்கா இல்லையாப்பா, இங்க மக்கள் தான் பிரதானம், அதை போல வைங்க அப்படின்ற மாதிரி அவரு கோமா சொல்றாரு. சோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் போது காவல்துறை அவங்களுடைய பணியை ஒழுங்கா செய்யல, அலட்சியமா இருந்ததுல காவல்துறைக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இது அப்பட்டமான திசை திருப்பு வேலையை விஜய் வந்து முன்னெடுத்திருக்கார். இது அப்பட்டமான, ஏன்னு சொன்னால் ஒரு மாநாடோ ஒரு பொதுக்கூட்டங்களோ எதுவாக இருந்தாலும் காவல்துறை வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காது. அந்த கூட்டத்துக்கு எதுவும் அசம்பாவிதம் நடக்காமல் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறது தான் காவல்துறையுடைய பொறுப்பு. இப்போ உதாரணத்துக்கு மக்கள் ஒரு 50,000 பேர் வராங்க. 50,000 பேருக்கு வந்து காவல்துறை முழுக்க பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்னா முடியாது. ஆனால் அந்த 50,000 பேரை யார் ஏற்பாடு பண்ணுறாங்க அவங்க தான் அந்த மக்களை வந்து எப்படி கொண்டு போகணுன்றது தலைமை இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து ஒரு 7 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க இல்லையா? 6 கோடி வாக்காளர்களே 6 கோடின்னும் போது 7-8 கோடி கூட இருப்பாங்க மக்கள். அப்போது தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒட்டுமொத்தம் 1 லட்சம் போலீஸ் தான். அப்போ ஒரு 1000 பேருக்கு ஒரு போலீஸ் கணக்கு தான் தமிழ்நாட்டிலே இருக்காங்க. தமிழ்நாட்டில் இல்லை, எல்லா மாநிலத்திலையும் அவ்வளோதான். காவல்துறைன்னு சொன்னால் மக்கள் எவ்வளோ இருக்காங்களோ அவ்வளோ, இல்லை அதுக்கு சரி பாதியோ இல்லை அதுக்கு ஒரு கோட்டரோ வந்து காவல்துறை இருக்காது. ரொம்ப குறைஞ்ச இதுதான் இருப்பாங்க. அப்போ 1 லட்சம் பேர் தான் இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த 1 லட்சம் போலீஸுன்னும் போது ஒரு விஜய்வுடைய கூட்டத்துக்கு போகிறோம் ஒரு 500 பேர் காவலர்கள்ன்றது சரியானது தான். அதுக்கு மேலே காவல்துறை போட்டோம்னா அந்த கூட்டத்தில் அந்த காவல்துறை போச்சுன்னு சொன்னால் என்ன ஆகும் சொல்லுங்கள்? ஏற்கனவே வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருடன், முள்ள மாறி முடிச்சவைக்கு இது போன்ற நபர்கள் தான் விஜய் ரசிகர்களாக நிறைய பேர் அங்கே வந்து நிற்கிறான். அப்போது ஏதோ ஒரு திருட்டு கேஸில் அல்லது ஏதோ ஒரு முள்ள மாதிரி முடிச்சவைக்கு கேஸில் வந்து அவனை பிடிச்சி போயிருப்பான். இதுதான் நேரடா கும்பலில் வந்து இந்த காவலர் அடிப்பண்டான்னு அடிச்சாங்கன்னா வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா பழைய பகையை வந்து தீர்த்துக்கணும்னு சொல்லி தீர்த்துக்கணும். ஏன்னா கும்பலோட கும்பலா காவலர்கள். இப்போ காவலர்களுக்கும் பாதுகாப்பு வேணும் இல்லையா? ஒரு 2-3 காவலர்கள் இறந்துட்டாங்க அந்த நெரிச்சல்ல, எவனோ அடிச்சான், எவனோ இது குத்திட்டான் அப்படின்னு சொன்னா அது அரசாங்கத்துக்கு இன்னும் மிகப்பெரிய அவப்பேர் ஆகும் இல்லையா? நீங்க அது சாதாரணமா பார்க்காதீங்க.
ஆனா இப்போ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு அவர் வந்து ஒரு கூட்டம் நடத்துறதுக்கான உரிமை அவருக்கு இருக்கு அப்படின்றப்போ அவர் கூட்டம் நடத்துறாரு. அந்த கூட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கறது அரசாங்கம், பெர்மிஷன் கொடுத்து பாதுகாப்பு கொடுக்கறேன்னு சொல்றதும் அரசாங்கம். அப்போ அந்த இடத்துல பாதுகாப்பை முழுமையா கொடுக்க தவறிடுச்சுன்றதானே குறிப்பிடுறாங்க
இதுதான் கரெக்டு. பாதுகாப்பு வந்து நாங்க கேட்ட இடம் கொடுக்கல, நீங்க கேட்பீங்க, ஒரு குறுகலான இடமா இருக்கும். அது காவல்துறை இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருப்பாங்க. இப்போ எடுத்துக்கினா நீங்க எந்த இடத்துலையும் போராட்டம் பண்ண முடியுமா? முடியாது. எந்த இடத்துலையும் மீட்டிங் போட முடியுமா? முடியாது. ஏன்னு சொன்னா அது ஒரு குறிப்பிட்ட இடங்களை வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க. இப்போ எனக்கு வந்து ஸ்டாலின் வீட்டுக்கு முன்னாடி பொதுக்கூட்டம் போடணும்னு சொன்னா அனுமதி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. நான் கேட்ட இடம் எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னா அது எவ்வளோ ஒரு கேவலமா இருக்கா இல்லையா? ஏன்னு சொன்னால் கூட்டங்கள் நடத்துவதற்கோ அல்லது ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்துவதற்கோ ஒரு குறிப்பிட்ட இடங்கள் இருக்கு. அந்த இடத்துல தான் காவல்துறை ஒதுக்குவான். அதை விட்டுட்டு நான் கொடுத்த இடம் கொடுக்கல, நான் கேட்ட இடம் கொடுக்கல, நான் கேட்ட இடம் கொடுக்கலன்னு சொன்னா இதுவே உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு தான் சொல்லணும்.
சார். அப்போ
ஏன்னா அவங்க காவல்துறை நிர்ணயிக்கிற இடம் தான். அப்ப அந்த காவல்துறை நிர்ணயிக்கிற இடத்துல நீங்க சொன்ன அளவுக்கு கூட்டம் வந்திருந்தா பரவாயில்ல, நீங்க சொன்னதை விட 2-3 மடங்கு அதிகமா கூட்டம் வந்திருக்கு. அதிகமான கூட்டம் வந்திருக்குன்னா அப்ப இது யாருடைய தவறு? இது காவல்துறை மீது குற்றம் சொல்ல முடியுமா? நம்ம நீங்க ஒரு குறைஞ்ச 10,000 பேர் கூடுறாங்கன்னா ஒரு 5000 வாகனங்கள் அங்க இருந்திருக்குமா இல்லையா? 5000 வாகனங்கள். அப்போ இந்த 5000 வாகனங்கள் வந்து நம்ம வாகனத்தில் விஜய் கூடவே பார்த்தீங்கன்னா 50 வண்டி கிட்ட போகுது இல்லையா? விஜய் கூடவே பார்த்தீங்கன்னா
5 வண்டி தானே பெர்மிஷன் கொடுத்திருக்காங்க
கொடுத்துருக்காங்க. ஆனால் போகிறது எப்படி பார்த்தீங்கல்ல, எவ்வளோ இது, அதுவே பார்த்தீங்கன்னா கூட்டம். அப்போ அந்த விஜய் பார்க்கணுன்ற அந்த, ஏன்னா திரை, அதாவது சினிமா திரையிலேயே பார்த்து பார்த்து நேரில் பார்க்கணுன்ற ஆர்வம் யாருக்குன்னா அந்த இளைஞர்கள். அந்த இளைஞர்களுக்கு தனக்கு முன்னாடி இருக்கிற பெண்ணோ, தனக்கு முன்னாடி இருக்கிற குழந்தையோ, தனக்கு முன்னாடி இருக்கிற வயசானவங்களோன்றது அவன் மனசுல போகலை. எதா இருந்தாலும் பிடிச்சி தள்ளிட்டு, ஏன் கூரையை பிச்சு தள்ளிட்டு போறான் பாருங்க. கூரை வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்கன்னா, கூரை வீடு கட்டிருக்காங்க, அந்த கூரை பிச்சு தள்ளிட்டு அந்த சவுத்து மேலே ஏறி நிற்கிறாங்க. ஒரு வீட்டுல ஏறி மதில் சுவர் ஏறி அந்த பொம்பளை இப்படி தட்டி ஏன்டா இங்க ஏறுறீங்க அப்படின்னா அந்த பொம்பளைய ஒரு குத்து குத்துறான். 2-3 பெண்களை பார்த்தீங்கன்னு சொன்னா பாவங்க அந்த அந்த பெண்கள், அவளுங்களுக்கு தேவை. ஏன் அங்க போகணும் அந்த கூட்ட நெரிசல்ல? எப்படி அவளை வந்து என்ன ஒரு பூமான மாதிரி பிச்சு போடுறானுங்க ஒரு 2-3 நெரிச்சல்ல.
சார். ஆனா இந்த கூட்டத்தை வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா கூடிருச்சு அப்படின்றதெல்லாம் வந்து உண்மைதான்.
எதிர்பார்த்தது அதிகமான, எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கணுன்றதுதான் விஜய் தரப்பினுடைய செயல்பாடா இருந்திருக்கு. அதனாலதான் 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு இரவு 8 மணிக்கு நீ ஏன் போன நான் கேட்கிறேன். நீ எங்க போனாலும் ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னாவே கூட்டம் உனக்கு கூடுது, ரசிக பட்டாளம் இருக்குன்னு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு நீ 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்ட. ஆனா உன் கட்சிக்காரனுங்க எல்லாமே வந்து என்ன பண்றாங்க, காலைல 10 மணிலேருந்து அங்கே கூட்டம் அலைமோதிட்டே இருந்தது. பாத்தீங்களா இல்லையா? 10 மணிலேருந்து இரவு 8 மணி வரையிலும் காத்துட்டு இருந்தா சாதாரணமா தண்ணி சோறு இல்லாம செத்து போயிடுவானே. அப்ப இது வந்து காவல்துறை பொறுப்பேற்றுக்க முடியுமா?
சார், ஆனா இப்போ அந்த கூட்டத்தை வந்து கூட விட்டது வந்து ஆர்கானிக்கா கூட விடாம வேணும்னே வந்து கூட்டம் கூடட்டும் அப்படின்றதுதான் வந்து இங்க பிழையா வந்து சொல்றாங்க தவெக கட்சியினர். அதாவது இப்போ மற்ற இடங்கள் எல்லாம் வந்துட்டு வெளியூர்ல இருந்து வர்றவங்க எல்லாம் அங்கேயே ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே வெளியிலேயே நிப்பாட்டி வந்து உள்ள வரவிடாம பண்ணாங்க. ஆனா கரூரை பொறுத்த வரைக்கும் திருச்சியில இருந்து வரக்கூடியவங்களா இருக்கட்டும், நாகையில இருந்து வரக்கூடியவங்க எல்லாத்தையும் உள்ள விட்டாங்க. சோ அப்படியும் வந்து கூட்டம் வந்து கூடியிருக்கு. இப்ப இறந்து போனவங்கள்ல கூட
அதுதான்மா, இதுக்கு முன்னாடி நீங்க நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்கீங்க? காவல்துறை எங்களுக்கு இப்படி கட்டுப்பாடு போகுது, வர கூட்டத்தை தடுத்து நிறுத்துது, எல்லாமே அரசின் மீதும் காவல்துறை மீதும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் நீங்க வச்சுட்டு வரீங்களா இல்லையா? அப்ப குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி என்னத்துக்கு கெட்ட பேரு?
சார் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்றதுக்காக அங்க அரசு மக்களுடைய நலனுக்கு என்ன செய்யணுமோ அதைத்தானே அரசாங்கம் செய்யணும். என் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்றதுனால அதை பொருட்படுத்திருக்க வேண்டாம் இல்லையா?
அதை தான் நான் சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு இப்போ உதாரணத்துக்கு இப்போ நேபாள் கலவரமே எடுத்துங்க, இராணுவம் இருக்கு, காவல்துறை இருக்கு, எல்லாருமே அது துணிஞ்சிட்டாங்கன்னா மக்கள் ஒண்ணுமே பண்ண முடியும். அது போல அந்த இளைஞர்கள் வந்து துணிஞ்சு ஊருக்குள்ள வர்றாங்கன்னு சொன்னா என்ன, ஏங்க பேரிகேட்டை பாத்தீங்களா எப்படி தூக்கி வீசுறானுங்க பாத்தீங்களா இல்ல? போலீஸ் போட்டுருக்க பேரிகேட்டை தூக்கி போட்டு விஜய் வந்துட்டாருன்னு தள்ளி விட்டுட்டு அந்த கூட்டம் போற போக்க பாருங்க. இதெல்லாம் விஜய் பார்வையே பாக்குறதே இல்லையா? நீ பார்த்திருந்தா இது யாருடைய தவறு, இது நம்முடைய தவறுன்னு சொல்லி நீ வீடியோ வெளியிட்டு இருப்ப. ஆனா நீ வீடியோ எப்படி வெளியிட்டு இருக்க? முழுக்க திமுக வந்து உங்களுக்கு எதனா கோபம் இருந்தா என்ன கைது பண்ணுங்க, நீ இன்னும் அவ்வளோ பெரிய பிள்ளைவா? ஜெயலலிதா இருந்தாருன்னா உம்மாடமோ புரடியிலே 2 அடி அடிச்சு இவனை தூக்கி ஜெயிலில் போட்டுருக்கும். ஆனானப்பட்ட சங்கராச்சாரியர்களே தூக்கி உள்ள போட்ட பொம்பளை அது இருக்கா இல்லையா? கருணாநிதியை தூக்கி கதற கதற தூக்கி உள்ள போட்ட பொம்பளை அது பண்ணாங்களா இல்லையா? இவனா பெரிய பருப்பு மாரி இது மாரி உட்காந்துக்கிட்டு வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதன் மாரி உங்களுக்கு கோபம் இருந்தா என் மீது வழக்கு போடுங்க, என்னை கைது பண்ணுங்க. தமிழக முதல்வர் சரியில்லைன்னு சொல்லுவேன் நான். நல்லா வீடை பூர்ந்து என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? நீ உன் ரசிகர்கள் என்ன புடுங்குவானுங்களா? நான் கேட்கிறேன், என்ன பண்ணுவானுங்க? என்னமா பண்ண முடியும்? காவல்துறை மொத்தம் இறங்கிச்சா தூக்கி லட்டி சார்ஜ் பண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. ஏன் சொன்னா இதை அரசியல் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக அரசு கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய கட்சிகள் நினைக்குது. ஏன்னா இதை பண்ணி எதுக்கு அரசியல் பண்ணி பெருசு பண்ணணும். அதை நீ பந்தவா உட்காந்துட்டு அதுவும் 3 நாள் கழிச்சு பவுடர் அடிச்சுட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு லப்பமெல்லாம் தடவிக்கிட்டு அந்த சுருக்கம்லாம் வந்து இளைஞர் மாரி ஃப்ரெஷ்ஷாக, என்னடா இது, உனக்கு 50 வயசு ஆகுது, இது உன்னுடைய நேச்சுரல் ஃபேஸா?
அதுவும் 5 நிமிஷம் பேசுனதுக்கு ஒருத்தன் ஆடியோவில் பேசுறான், இன்னும் 2 மணி நேரத்தில் இது தலைவருடைய வீடியோ வந்துடும், அந்த வீடியோ வந்து பேசிட்டாரு, எடிட்டிங் நடந்திருக்கு, பேசுனது 5 நிமிஷம், எடிட்டிங் வேறையா.
ம்.
டேய் நீங்கள் எங்கடா இருக்கீங்க? அப்போ உங்கள்கிட்ட காசு இருக்குது, நீங்கள் வந்து இப்படியெல்லாம் ப்ரொமோட் பண்ணி நீங்கள் இளைஞர்களை உசுப்பேத்துவீங்க, நாங்கள்லாம் வந்து வாயில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கணும், உங்களுக்கு ஆதரவாக பேசணும், அரசுக்கு எதிராக பேசணும். நாங்கள் அரசுக்கு எதிரான நபர்கள் தான், அதுக்குன்னு கண்ணு மூடிட்டு அரசை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சவுக்கு சங்கர் கைது செய்யப்படும் போது 100க்கும் மேற்பட்ட வீடியோக்களை நான் பேசினேன். அரச பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம், அரச. அதேமாதிரி ரெட்பிக்ஸ் ஓனர் பிலிக்ஸ் ஜெரால்டு கைது பண்ணும்போது நான் பேசணும். நான் ஏன்னா இல்லை இப்போ நான் பேசிட்டு தான் இருக்கேன்.
ஆனா இப்பவும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரே சார்.
இப்போ கூட தமிழக அரசு வந்து தில்லி இருந்துன்னா விஜயை போய் கைது பண்ணணும். ஏன் ரெட்பிக்ஸ் ஓனர் ஜெரால்டை கைது பண்றாங்க? ஜெரால்டுக்கு உரிமை இருக்கு, அவர் தரப்பு கருத்துக்களை சொல்றதுக்கு பொது தளத்துல உரிமை இருக்கு. உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கா மாதிரி எனக்கு ஒரு உரிமை இருக்கு.
அவதூறு பரப்புறாருன்றதானே.
எப்படி அவதூறு ஆகும்? அது அவருடைய பார்வையில அவர் பேசுறாரு.
ம்.
சரி, அதே அவதூறு தானே அண்ணாமலை பேசுறாரு, பேசுறா இல்லையா? அண்ணாமலை தூக்கி உள்ள போடுவியா நீ?
ஆனா அவரு அந்த மாதிரி சொல்லலையே இல்லையா சார்? இவருக்கு காரணம் வந்து அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் ஏதோ பண்ணிருக்காங்க அப்படின்றத சொல்றாரு. இங்க அரசு குறைபாடுன்றதானே அண்ணாமலை வந்து சொல்லக்கூடிய கருத்து. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதாம்மா.
ம்.
அண்ணாமலை சொல்றாப்புல, இப்போ டெல்லியில வந்து இருக்கக்கூடிய ஹேமா மாலினி தலைமையிலான வந்த டீம் வந்து சொல்லியிருக்கு, எல்லாமே தான் சொல்றாங்க.
ம்.
நீ அவங்களால தூக்கி உள்ள போட முடியுமா?
ம். சார், இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து 10 நிமிஷத்துல எப்படி வந்தாரு?
அப்போ
உடனே தண்ணி பாட்டில் குடுக்கறதா இருக்கட்டும், 10 நிமிஷத்துல அன்பில் மகேஷ் மருத்துவமனைக்கு போயிடுறாரு, இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்ற கேள்வி.
பாருமா, நான் என்ன கேட்கிறேன், செந்தில் பாலாஜி எப்படி வந்தார், ஏன் வந்தார், இதெல்லாம் வந்து இது நொண்டிச்சாக்கு கேள்விகள். அவர் ஊர் அது, அங்கே வரத்துக்கு வீட்டிலே இருந்திருக்கலாம், வந்திருக்கலாம், புரியுதுங்களா?
ம். ம்.
இதெல்லாம் வந்து நம்ம அது எப்படி முன்னாடி தெரியும்?
இதெல்லாம் முன்னாடியே தெரியும் அவருக்கு, அதனாலதான் வந்தாங்க.
இதெல்லாம் வந்து நொண்டிச்சாக்கு. ஆனா திமுக வந்து அப்பட்டமான பிண அரசியல் பண்ணுதுன்றது மாற்றுக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு அது அன்பில் மகேஷ் இருக்காப்புல, அவன் ஒரு அழுதான் பார்த்தீங்களா, அது வந்து விஜயை தோத்துருவான், அந்த மாதிரி நடிப்பு.
ம்.
அது சாதாரணமான நடிப்பு இல்லை. அந்த அன்பில் மகேஷ் அழுது ஒரு அழுக, இவர் உடனே அப்படின்னு யாரு செந்தில், இதெல்லாம் வந்து நடிப்பு. அது இந்த மரணங்கள் நடந்துச்சு. நடந்த உடனே திமுக அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா தங்களுக்கு சாதகமான அரசியலை திருப்ப பார்க்குது. இதுல மாற்று கருத்து இல்லை. நான் என்ன சொல்றேன், விஜய் நீ இப்படி திமுக பண்ணும் அப்படின்னு உனக்கு தெரியும், திமுக இப்படி பண்றதுன்னு உனக்கு தெரியும் போது நீ மக்கள்கிட்ட நேரடியாக வந்து என்ன பண்ண, ப்ரெஸ் மீட்டை சந்திச்சு ப்ரெஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, என்னுடைய ரசிகர்கள் சிலர் வந்து அத்துமீறி அநாகரிகமாக நடந்ததுடைய விளைவு இப்படி தள்ளுமுள்ளில் இத்தனை உயிர்கள் போயிடுச்சு, இதனால நான் வந்து தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? நீ முழுக்க முழுக்க திமுக மீது ஏதோ சதி பண்ணி திமுக செஞ்ச மாதிரி செய்யும்போது தான் இப்போ எனக்கே அதிகமான டபுள் கோபம் வருது விஜய் மீது. இது
இப்ப ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தாரு அப்படின்னா அவர் பக்கம் தரப்புல நியாயம் இருக்குன்னு நம்புறீங்களா?
இல்ல ஏத்துக்கலான்றேன்.
ம்.
சரி, அவனும் வந்து மனிதாபிமானத்தோட தவறு நடப்பது இயல்பு, அந்த தவறுக்கு பிறகு மன்னிப்பதும் இயல்பு தானே, புரியுதுங்களா?
ம்.
அப்ப அந்த தவறுகளை வந்து எங்கே மடை மாத்திட்டு நீ நான் என்ன தவறு செஞ்சேன், நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு திரும்பி நீ என்ன தவறு செஞ்ச, குழந்தைய கேட்டாலும் சொல்லுவேன்டா. 3 4 12 மணிக்கு வரேன்னு சொல்லி 8 மணிக்கு போயிருக்கேன் நாதாரி நீ.
உனக்கு கூட்டம் வருதுன்னு தெரியும், நீ ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. நீங்க மீடியாவை தான் பார்க்கலையே தவிர இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு அத்தனை சோசியல் மீடியாவும் வந்து நீங்க பயன்படுத்துறீங்க. அவர் 12 மணிக்கு வராருன்னு சொல்லிட்டா நீங்க 8 மணிக்கே ஆரம்பிச்சிருங்க பிரச்சாரத்துக்கு, வராரு வராரு வராருன்னு. அப்போ அத்தனை இளைஞர்கள் மக்கள் வராங்க இல்லையா பார்க்கறதுக்கு. அப்ப நீ என்ன பண்ணியிருக்கணும்? அதை ஒழுங்குபடுத்தி கரெக்டாக 12 மணிக்கு போயிருக்கணுமா இல்லையா?
சார், இங்க இருந்து
குறைஞ்சபட்சம் 1 மணிக்கு போயிருக்கலாம் இல்லையா? இல்லை 2 மணிக்கு போயிருக்கலாம் இல்லையா? 8 மணிக்கு என்ன தோணுற நீ போய் இரவு போய் எங்க அது வரையிலும் காத்துட்டு இருந்த மக்கள் உன்னை பார்த்த அவரில் அந்த இளைஞர்கள் அப்படியே பெஸ்டான மாதிரி பெஸ்டாகி போறானுங்க. அப்பாவி மக்கள் செத்தாங்க.
காவல்துறையில இருந்து புஷானந்த் அவர்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பு போனதாகவும், அதாவது இந்த கூட்டம் வந்து கட்டுக்கடங்காம ஆயிருச்சு, பல பேர் வந்து கூடியிருக்கிறாங்க, இந்த நேரம் நீங்க வர்றது சரி இருக்காது அப்படின்றத அறிவுறுத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
போலீஸும் இன்டெலிஜென்ஸ் மூலியமா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க யாராவது கேட்கறது இல்லைம்மா.
அப்ப இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் எல்லாம் கிடையாது, இன்டெலிஜென்ஸ்.
இவங்க எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்க தகவல்.
ஓ.
கூட்டம் அளவுக்கு மீறி ஆயிடுச்சு, அளவுக்கு மீறி ஆயிடுச்சு, அளவுக்கு மீறி ஆயிடுச்சுன்றாங்க. ஒன்னே ஒன்று தான் பண்ணணும், விஜய் வரும்போது வழியில் நிப்பாட்டி விஜயை கைது பண்ணணும். கைது பண்ணா இன்னும் பெரிய பில்டப் பண்ணுவீங்க நீங்க. அதனால போலீஸ், அது போலீஸ் பண்ண தப்பு அதுதான். போலீஸ் வந்து இவ்வளோ பெஸ்டா இவ்வளோ கூட்டம் கூடிச்சு, இந்த இடத்துல விஜய் வந்தா நிச்சயம் அசம்பாவிதம் நடக்கும்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கை விஜய் என்ட்ரா ஆகுறதை தடுத்துருக்கணும். தடுத்தா அவன் மறுத்து இருப்பான், அந்த நான் உள்ள போய் தான் ஆவேன்னு சொல்லியிருப்பான். அப்போ அவனை கைது பண்ணி உள்ள போட்டிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். இந்த தவறு நடந்திருக்கு. காவல்துறை அது அசால்ட்டா விட்டுச்சு.
சார், இப்போ அமுதா ஐஏஎஸ் அவர்களா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்களா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை வந்து குறிப்பிடுறாங்க.
காவல்துறை ஃபால்ட்டுன்னா அதான்
அந்த கரண்ட் கட்டானதுக்கு காரணம் வந்து தவெக தொண்டர்கள் தான் அப்படின்றத சொல்றாங்க. எல்லா மாநாட்டிலையும் சரி, எல்லா இடத்துலயும்.
இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு திமுக அரசு வந்து மலை மேலே ஏறுன்னு பள்ளத்தில் விழுந்திருக்கு. ஐஏஎஸ் உள்துறை செயலர் அமுதா வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க. நீங்கள் தான் ஒரு நபர் கமிஷன் வச்சுட்டீங்க. கமிஷன் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அமுதா வந்து என்ன பண்ணுறாங்க, தவறு விஜயால தான் நடந்ததுன்னு நீங்கள் ஏன் சொல்லணும்? முந்திரி கொட்டை மாதிரி ஒரு விசாரணை கமிஷன் வச்சிருக்காங்க போது விசாரணை கமிஷன் வெளியிடுவாங்க. அமைச்சர்கள் பேசலாம், எம்எல்ஏக்கள் பேசலாம், அவங்க அரசியல்வாதி.
ஆனா அது கூட நிறைய சந்தேகங்கள் எழுப்புறாங்கல்ல சார். இப்போ வந்து இங்க மட்டும் ஏன் நடக்கணும், மத்த இடத்துல எல்லாம் நடக்கலையே, மத்த இடத்துல இங்க இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்ததா அப்படின்ற கேள்வி எல்லாம் கேக்குதுன்னா அதுதானே அவங்க பதில் சொல்றாங்க.
இது எப்படி இருக்குன்னு சொன்னடா, நானும் 10 தடவை வந்து திருநெல்வேலிக்கு வந்து பஸ்ஸில் காரில் எல்லாம் போயிருக்கேன். எப்பவுமே ஆக்சிடென்ட் ஆகல. இந்த வாட்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏன் ஆச்சு அப்படின்னு கேட்டால் எப்படி கேவலமாக இருக்கும். ஆக்சிடென்ட் அதானே விபத்து. நான் அங்கே போன விபத்தாகல, இங்கே போன விபத்தாகல, இங்கே போன விபத்தாகல, இங்கே எப்படி விபத்தாச்சுன்னு சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா? இதுவே ஒரு கேவலமான பேச்சாக இருக்குது.
அந்த செருப்பு வந்து விஜய் வந்து பேசிட்டு இருக்கும் போது வந்தது அவங்க பாடி கார்ட்ஸ் தான் வந்து தடுத்து நிறுத்துனாங்க.
விபத்து
அப்படி எந்த இடத்துக்குமே வராத, எந்த கூட்டத்திலயுமே வராத செருப்பு இங்க மட்டும் ஏன் வந்தது?
நேற்று ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கான் பார்த்தீங்களா? அதாவது தண்ணி தண்ணின்னு கேட்குறோம், அவருக்கு புரியல. நாங்கள் கீழே இருக்கிறதெல்லாம் இருந்து அடித்தோம் அவர் மீது. அப்போதான் புரிஞ்சுக்கிட்டு அவர் பாட்டில் வீசினாரா. அந்த பாட்டில் தண்ணி பாட்டிலுக்காக மக்கள் ஒன்று கிடக்க ஒன்று விழுந்து அந்த நெரிச்சல் மூலியமாக தான் இந்த இதுவே ஆச்சுன்னு சொல்லி நேற்று ஒருத்தன் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்து இன்னைக்கு பாதி உயிரை கொலை உயிரும் கொலை உயிருமா உட்காந்துட்டு இன்டர்வியூ கொடுக்குறாங்க பார்த்தீங்களா இல்லையா? அப்போ அங்கே தண்ணி தண்ணி ஏன் அந்த அதாவது இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பாண்டையே போட்டிருக்கான் அந்த வீடியோ. சார் பிளாஸ்ட் ஆயிடுச்சு, பப்ளிக்கு பிளாஸ்ட் ஆயிட்டாங்க, நம்ம கிளம்புவோம் அப்படின்றான். ஓகே ஓகேன்றான் விஜய். பார்த்தீங்களா இல்லையா? அப்போ நான் என்ன சொல்றேன், உன்னுடைய பாதுகாப்புக்கு 40-50 பவுன்சர்களை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுற, ஒய் பிரிவு வச்சுக்கிற, கூட உன்னுடைய சகாக்களை வச்சுருக்க, அப்போ மக்களுடைய பாதுகாப்பு என்னடா? அதுவும் உயிர் தானே. அப்போ உன் உயிர் உயிர் அவங்களுக்கு என்ன மயிரா? என்னடா சொல்கிறேன் நான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், நடந்துச்சு. இது நடக்காமல் இனி இருக்கிறதுக்கு உண்டான வழிகளை ஒரு வீடியோ பேசியிருந்தாருன்னா இவ்வளோ பிரச்சனையே இல்லை விஜய்க்கு.
2 நாளைக்கு அப்புறம் வந்து பேசுறாரு அப்படின்றதும் பெரிய விமர்சனமாச்சு. அவர் உடனே வந்து அங்க போயிருந்திருக்கணும்.
இல்லை அந்த லப்பம் தடவி பவுடர் அடித்து மேக்கப் பண்ணி உட்காரத்துக்கு 2-3 நாள் ஆயிடுச்சு போல இருக்கு. அப்படிதான் சொல்கிறேன்.
ஆனா இப்ப செந்தில் பாலாஜி எல்லாம் நீங்க யாரை விமர்சனம் பண்ணீங்களோ அவர் உடனே மருத்துவமனைக்கு போயிட்டாரு. நீங்க பாருங்க, நீங்க சென்னைக்கு தான் போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி அந்த விமர்சனத்துக்கு உங்க பார்வை என்ன சார்?
இல்லை அதுதான், அது செந்தில் பாலாஜி எல்லாமே அவங்க அரசியல். நான் தான் சொன்னேன், திமுக இன்னைக்கு நேரத்தில் இல்லைம்மா, சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய அரசியல் பண்ணுவாங்க, அது மாற்று கருத்து இல்லை. இந்த 41 உயிர் போன உடனே அது தங்களுக்கு சாதகமான அரசியலாக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, செந்தில் பாலாஜி ஓடுறாப்புல, அன்பில்
மகேஷ்.
மகேஷ் போறாப்புல, அழுகிறாப்புல, அந்த வீடியோக்களை எடுத்து IT wing, DMK IT wing social மீடியாவில் பரப்புறாங்க. துபாயில் இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவசர தனி விமானம் பிடிச்சி அங்கே கரூருக்கு போறாரு. முதல்வர் எல்லா நிகழ்ச்சியும் ரத்து பண்ணிட்டு கரூருக்கு போறாரு மருத்துவமனைக்கு. இது எல்லாமே என்னன்னா திமுக தங்களுக்கு சாதகமாக பயன்படுது. இதுதான் பிண அரசியல் என்பது. உண்மையிலே இது அரசியல் யார் தெரியுமா பண்ணணும்? அதிமுக பண்ணணும். ஆனால் இந்த முறை அதிமுக இதில் அரசியலே பண்ணல, பெரிய அளவுக்கு அரசியல் பண்ணாங்க.
ஆனா அவங்க விஜய்க்கு ஆதரவா தானே கருத்து முன் வச்சாங்க.
இல்லை அது ஏன்னு சொன்னா, அது வந்து அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்காருன்றதுக்காக அவர் பொறுப்புணர்வோட இதை அவர் நினைச்சிருந்தா திமுக தான் செஞ்சுன்னு எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கினா பெரிய அரசியல் தெரியுமா தமிழ்நாட்டில்?
விஜய் என்ன பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி. சரி சார், இப்போ
இதுக்கு காரணம் திமுக தான். திமுக சதி பண்ணிச்சு, திமுக சதி பண்ணி தான் விஜய் கூட்டத்தை இப்படி பண்ணுச்சுன்னு சொல்லி எடப்பாடி இறங்கி இருந்தாருன்னா தமிழ்நாட்டு இன்னைக்கு திமுக என்னதான் முட்டு கொடுத்தாலும் ஒரு மயிரும் பண்ண முடியும்.
ஓகே, அது ஏன் அவர் பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
ஆனா திமுக ஏன் அதிமுக, ஏன்னா அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கு, நம்மளும் ஆட்சியில் இருந்திருக்கோம். இது போன்ற அசம்பாவிதங்களுக்கு நாம வந்து பொறுப்பு ஏற்றிருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த விஷயத்தை நம்ம அரசியல் படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு கிளீனா பண்றாரு தெரியுமா எடப்பாடி. பாஜக அரசியல் பண்ணுது. அவங்களுக்கு என்னன்னா பாஜகவுக்கு என்னன்னு சொன்னா எப்படியாவது அதிமுகவை கழட்டி விட்டு tvk வச்சு இருக்கிற இந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ், பாமக இவங்களெல்லாம் வச்சு என்டிஏ கூட்டணி ஒன்று உருவாக்கலான்ற எண்ணம் இருக்கலாம் போல இருக்கு. ஏன்னு சொன்னா அவசர அவசரமா பாருங்க, மணிப்பூருக்கு அனுப்பாத குழு இங்க உடனே வந்துருக்கு.
அண்ணாமலையினுடைய கருத்து பெரிய அளவுல வரவேற்பு பெற்றிருக்கு.
சமீபத்துல வந்து பீகார்ல ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்து 20 பேருக்கு மேல சத்தம், அப்ப அனுப்பாத குழு இப்ப அனுப்பியிருக்காங்க. குஜராத்ல வந்து இறந்தும் போது அப்ப இல்லை, இதே உத்தரப்பிரதேசத்துல வந்து அந்த இந்த நிகழ்ச்சி என்னது நடத்தும் போது அதுக்கெல்லாம் குழு அனுப்பல.
கும்பல்ல தான்
இதுக்கு வந்து குழு அனுப்பிச்சிருக்காங்கன்னா இது வந்து விஜயை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கலாம் என பாஜக நினைக்கலாம்.
ஓ, அப்படி நினைக்கிறாங்க.
அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
சரி, இப்போ அப்ப அண்ணாமலையுடைய கருத்துக்கள் வந்து இப்பதான் வந்து அவர் ஐபிஎஸ் மாதிரி கரெக்டா பேசுறாரு, அவர் போலீஸ் ஆபீசரா இருக்க போய் தான் வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி விவரங்கள்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல வரவேற்பு அண்ணாமலையோட கருத்து.
லூசு பையன் மாரி பேசுறான் அவன், போலீஸ் ஆஃபீஸரா சொல்லுங்க, லூசு பையன் மாரி பேசுறான். போலீஸ் ஆஃபீஸர் இருந்தா அப்படி ஏன்னா போலீஸ் ஆஃபீஸர், நீ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், நீ ஒரு மாவட்டத்துக்கு எஸ்பியா இருந்திருக்கல, ஒரு மாவட்டத்தில் ஒரு க்ரௌடு வரும்போது அந்த க்ரௌடுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியாதா?
ஏன் அப்படி சொல்றீங்க சார்? அவரு சரி, இப்போ ஏர் ஷோ நடத்தப்போ அங்க விஜய் எல்லாம் வரல.
நான் வந்து கேளுங்க, நான் வந்து போலீஸ் ஆஃபீஸர் இல்லை, நான் போலீஸ் ஆஃபீஸர் இல்லை. ஆனால் போலீஸ் கூட 35 ஆண்டுகளாக நான் வந்து தொடர்ந்து இருக்கேன். நான் ஏதோ பல பல வழக்குகள் இதெல்லாம் எதிர்கொண்டுட்டு இருக்கேன். எனக்கு நல்லா தெரியும் ஒரு மாவட்டத்தில் காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கும், எந்த நடவடிக்கை எடுக்காதுன்னு தெரியும். நம்ம ஸ்ரீமதி கொலை வழக்குலேருந்து நம்ம போலீஸுக்கு எதிராக தான் பேசணும், உங்களுக்கு தெரியும் என்ன. அதேமாதிரி நம்ம வந்து போலீஸ் தவறு செஞ்சுன்னா தவறுன்னு சொல்லலாம். இந்த விஷயத்த போலீஸ் மீது குற்றம் சொல்லிட்டு ஒருத்தன் தப்பிக்கிறான்னு சொன்னால் நிச்சயம் அவன் வந்து இந்த சமூகத்துக்கு மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய விஷக்குப்பையாக தான் நீங்கள் பார்க்கணும்.
ஏர் ஷோ நடத்தினப்பவும் வந்து அங்க 5 பேர் உயிரிழந்தாங்க. அப்போ அந்த 70 பேர் கிட்ட மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. அங்க விஜய் எல்லாம் போகல. அப்போ அந்த இடத்துல கிரவுட் மேனேஜ்மெண்ட் அரசாங்கத்துக்கு தெரியல, அதை ஒத்துக்கோங்க அப்படின்றது தானே அண்ணாமலையோட கூற்றா இருக்கு.
இல்லை நான் என்ன சொல்கிறேன், அந்த ஏர் ஷோ நடத்துறதுக்கு வந்து நாம் வந்து என்ன பண்ணோம், அரசாங்கத்துடைய மிகப்பெரிய தவறுன்னு பொதுதளத்தில் பேசணுமா இல்லையா? நீனும் நானுமே பேசி இருக்கா இல்லையா? ஏன் பேசணும்? எதுக்குன்னு சொன்னால் அங்கே முதல்வர் வந்தார், துணை முதல்வர் வந்தார், துணை முதல்வருடைய குடும்பம், முதல்வருடைய குடும்பம், அவங்கள வந்து பத்திரமா ஒரு வழியை வந்து பிளாக் பண்ணி எல்லாம் அனுப்புறதுல தான் வந்து அதிகாரமும் போக்குவரத்து துறையும் கவனமாக இருந்தது. மக்கள் கூடிய மக்களை வெயிலில் அந்த கொது மணலில் வந்து மயக்கம் அடிச்சது, அவங்களுக்கு தண்ணி உட்பட அவங்க வெளியே போகிறதுக்கு உண்டான வழி கூட இல்லாமல் தமிழக அரசு காவல்துறை செஞ்சது. முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய தவறான நடவடிக்கைன்னு பகிரங்கமாக பேசியிருக்கணும். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க இது காவல்துறை மேலே பழியை போட்டுட்டு விஜய் தப்பிக்கிறான்னு நான் சொன்னா இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இது வந்து மிகப்பெரிய இன்னைக்கு வந்து சாதாரணமாக இதை நீங்க பாக்குறீங்க. நாளைக்கு இதோட பெரிய ஆபத்தை மக்களுக்கு எடுத்து போய் விட்டுட்டு இவன் பாட்டுக்கு உட்காந்து ஒரு வீடியோ வெளியிட்டு எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போனா என்ன பண்ணுவீங்க?
சரி சார், இப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க தவறுறாங்க தொடர்ந்து தவெகவினர் அப்படின்றத ஒவ்வொரு முறையும் வந்து பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். இப்ப விஜய் அவர்களுடைய வீடியோ காணொலி மூலமா நிறைய அதிருப்தி வந்து ஏற்பட்டிருக்கு. 2 வாரங்களுக்கு அப்புறமா ஒத்தி வைக்கிறாங்க அவருடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும், வேற ஒரு ஸ்கெடியூல் பண்றாங்க.
நீ என்னடா ஒரு வாரம் கழிச்சு என்னங்க இவனுங்க என்ன கட்சி நடத்துறானுங்களா இல்லை எதுனா மார்க்கெட்ல மீன் கடை வச்சிருக்கானுங்கம்மா? அந்த ஸ்பாட்லேயே அறிவிக்கணும். என்னுடைய நிகழ்ச்சிகள்லாம் ரத்து, கொடி கம்பங்கள் எல்லாம் வந்து பாதி கம்பத்தில் பறக்க விடணும், அங்கங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் வந்து ரத்த தானம் போய் செய்யுங்க, அந்த பாதிக்கப்பட்டவங்க மருத்துவமனையில் இருக்காங்க ரத்த தானம் செய்யுங்க, இது அந்த ஸ்பாட் நடந்த உடனே ரத்த தானம் செய்யுங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையா இருங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து என்ன உதவிகள் தேவையோ அதை நான் தலைமை செய்ய தயாரா இருக்கோம். இது அந்த ஸ்பாட்ல சொல்லணுமா? இவன் என்ன தூங்கி எழுந்து நல்லா ஒரு நாள் திரிஷா கூட, ஒரு நாள் கீர்த்தி சுரேஷ் கூட, ஒரு நாள் இவன் கூட ஜாலியா இருந்துட்டு வந்து மூணாவது நாள் மேக்கப் போட்டு அதை போட்டு பவுடர் அடிச்சுட்டு வந்து பொம்மை மாரி பார்த்தீங்களா? பொம்மை மாரி தான் இருக்கு. அந்த ஏஐ மூலியமா வீடியோ உருவாக்குறாங்களே, அதுவும் விஜய் பேசுற வீடியோ வச்சு பாருங்க, ஏஐ மூலியமா உருவாக்குன வீடியோ மாரி. இது என்ன நிலைன்றது? அப்ப உனக்கு வந்து அங்க இறந்தது மக்கள் மீது கொஞ்சம் கூட கவலையே இல்லை உனக்கு.
இப்ப மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? விஜய் கூப்பிடுறாரு, விஜயை பாக்குறதுக்கு போனது மக்கள் தானே அந்த இடத்துல இவ்வளவு தூரம்.
ஆனா விஜய் மக்களை என்ன சொல்ல விரும்புறேன்னு சொன்னா, நீ இது போன்ற கூத்தாடிகளை நம்பி போகாதீங்க.
அப்ப யாரு இப்போ இங்கேயும் அதிருப்தி இருக்கு, அப்ப என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
அந்த கூத்தாடிகளை திரையில இல்ல நானே சொல்றேன், அந்த கூத்தாடிகளை திரையிலே பாருங்க. நீங்க விஜய்க்கு ஓட்டு போடணும்னா போட்டு தொலைங்க, அது உங்களுடைய நிலை. ஓட்டு என்பது உங்களுடைய உரிமை. இதுதான் பண்ணுங்க இதுதான் பண்ணுங்கன்னு நான் சொல்ல விரும்பல. விஜய்க்கு ஓட்டு போடணும் போடுங்க. ஏன் அந்த நாயை பார்த்துட்டு இப்படி போறீங்க? போய் ஏன் இப்படி உயிரை விடுறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
இப்போ மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியும் இருக்கு இல்லையா சார்? திமுக மேலையும் சரி, இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மேலையும் சரி, பாஜக வந்துடும் அப்படின்ற மாதிரி பல விதமான நெரேட்டிவ்ஸ் இருக்கு. அதுல அவங்களுடைய நம்பிக்கையா வந்து விஜய பாக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல அவருடைய தலைவரை பாக்குறதுக்கு அவங்களுடைய உரிமை தானே, நான் போய் பாக்குறேன் அப்படின்றது. அப்போ அவங்கள ஏன் போக வேணாம்னு ஏன் சொல்றீங்க?
அதாவது ஒன்றை அப்புறப்படுத்த, அதான் அன்னைக்கு சீமான் தான் அடிக்கடி பேசுவார், தீமையை தீமையை கொண்டு ஒழிக்க முடியாது, தீமையை நன்மை கொண்டு தான் ஒழிக்க முடியும். இது நபிகள் நாயகத்தினுடைய கருத்து. இது நபிகள் நாயகத்தினுடைய கருத்து. சமீபமாக வந்து சீமான் எல்லா மேடைகளிலும் பேசுகிறார், தீமையை தீமையை கொண்டே ஒழிக்க முடியாது, தீமையை நன்மையை கொண்டு தான் ஒழிக்க முடியாது. அதனால் திமுக ஒழிக்கணுன்றது விஜய்க்கு விட நமக்கு அதிகமாக இருக்குது பொறுப்பு, இருக்கா இல்லைங்களா? அதுக்காக வந்து இன்னொரு அதை விட பெரிய ஒரு கொடூர தீமையை கொண்டு ஒழிக்கணும்னு சொன்னால் அதை விட முட்டாள்தனம் உலகத்தில் வேற எங்கேயுமே இருக்காது.
ஓகே சார், விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தில் நடந்த அசம்பாவிதம் குறித்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி.